நமது ஜம்மியத்து அஹ்லில் குர்ஆன் வல்லதை சார்பாக இன்ஷா அல்லாஹ் ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருச்சியில் வைத்து JYM YOUTHCON 2024 ஒரு நாள் மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் போதை பழக்கம், தவறான நட்பு, ஓரினச் சேர்க்கை, மன அழுத்தம் இது போன்ற ஃபித்னாக்களிலிருந்து நம் உள்ளத்தையும் நம் ஈமானையும் பாதுகாத்து கொள்வதற்கு மாணவர்கள் அனைவரும் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள ஸ்கிரீனில் தெரியக்கூடிய பார்கோடை ஸ்கேன் செய்து ரிஜிஸ்டர் செய்து கொள்ளவும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, எல்லா நிலையிலும் நாம் நிதானம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதை நம்முடைய மார்க்கம் வலியுறுத்தியிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிதானத்தோடு இருப்பதை பாராட்டி சொல்லியிருக்கிறார்கள். அஷஜ் அப்துல் கைஸ் அப்படிங்கிற அந்த சஹாபியை பார்த்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன ஃபீக்க ல ஹஸ்லத்தைன் யுஹிப்புஹும் அல்லாஹ், உன்னிடத்தில் ரெண்டு தன்மைகள் இருக்கின்றன, அந்த இரண்டு தன்மைகளையும் அல்லாஹு தாலா நேசிக்கிறான் என்று சொல்லிவிட்டு, அல் ஹில்மு வல் அனாத்து, சகிப்புத்தன்மையும் நிதானமும் என்று சொன்னார்கள். ஆக சகிப்புத்தன்மையையும் நிதானத்தையும் அல்லாஹு தாலா விரும்புகிறான். நான் இங்கே முக்கியமாக உங்களுக்கு வலியுறுத்த வருவது, நிதானம் என்கிற அந்த தன்மை நம்மிடத்தில் இருக்க வேண்டும். எல்லா நிலையிலும் நாம் நிதானத்தோடு இருந்து கொள்ள வேண்டும். இதுதான் நமக்கு மார்க்கம் வலியுறுத்தியிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பண்பாக இருக்கிறது. முக்கியமாக நான் இப்போ சொல்ல வர்றது, இளைஞர்கள் மார்க்க விஷயத்தில், அதாவது மார்க்கத்துடைய கருத்துகள் சொல்லப்படும் போது அதை ஏற்றுக்கிறதுலையும் மறுக்கிறதுலையும் நிதானத்தை கையாள வேண்டும். ஏன்னு சொன்னால் நம்ம பார்க்குறோம், நடைமுறையில் பல்வேறு விதமான கூற்றுக்கள், கருத்துக்கள் நம்முடைய மார்க்க பிரச்சாரத்தில் பலவிதமாக பிரிந்து பிரச்சாரம் செய்யப்படுகிறது. அதை கேட்கக்கூடிய இளைஞர்கள் பல பேர் அதில் தவறும் இருக்கிறது, நல்ல பிரச்சாரம் இருக்கிறது. ஆனால் தவறான கருத்துக்களை எடுத்துக்கொண்டு அந்த தவறான பாதையில் செல்லக்கூடிய இளைஞர்கள் நிறைய இருக்கிறார்கள். நாம் பார்க்குறோம், 100 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நல்ல பிரச்சாரகராக, சிறந்த பிரச்சாரகராக இருந்தார் ஒருத்தர், குலாம் அகமது காதியானி என்பவர். அவர் இஸ்லாத்துக்காக நிறைய சேவை செய்து நிறைய பிரச்சாரம் செய்த பிறகு அவருக்கு நல்ல பேர் வந்த உடனே அவர் தானும் ஒரு நபின்னு சொன்னார். அப்போ தானும் ஒரு நபின்னு சொன்ன உடனே அவரை நபி என்று ஏற்றுக்கொண்டு ஒரு பெரும் கூட்டம் போனது. இன்னைக்கு வர தமிழ்நாடு உட்பட உலகம் பூராவும் அவனை நபி என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய கூட்டம் இருக்கிறது. ஆனால் மார்க்கத்தில் அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு எந்த நபியும் கிடையாது என்பது தெள்ளத் தெளிவாக குர்ஆனிலும் ஹதீஸிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல் நாம் நவீன காலத்தில், நம்முடைய காலத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், எவ்வளோ பேர் மார்க்கம் அறியாதவர்கள் அவர்கள் சிறப்பாக பேசுகிறார்கள், புதுமையான கருத்துக்களை மார்க்கத்துடைய விஷயங்களை வச்சு புதுமையான கருத்துக்களை பேசுகிறார்கள் என்று சொல்லி சூப்பராக பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பின்னாடி போகிறாங்க. பார்த்தா அவங்களுடைய பேச்சுக்களை பார்த்தா தஜ்ஜால் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால், தஜ்ஜால் என்று சொன்னால் அமெரிக்கா, அதே போல் யஜூஜ் மஜூஜ் என்று சொன்னால் சைனாக்காரர்கள் என்று அவர்களாக வியாக்கியானம் சொல்கிறார்கள். அதுபோல் சஹாபாக்களை விமர்சித்து சஹாபாக்களை தப்பும் தவறுமாக பேசுகிறாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு பின்னாடி போகக்கூடிய இளைஞர் கூட்டத்தையும் நாம் பார்க்குறோம். அது மாதிரியே ஹதீஸ்களை, ஆதாரபூர்வமான ஹதீஸ்களை மறுக்கக்கூடிய கூட்டமும் ஒன்று நம்முடைய காலத்தில் உருவாகி இருக்குது. அதாவது ஆதாரபூர்வமான ஹதீஸ்கள் பலவற்றை குர்ஆனுக்கு முரண்படுது, அறிவுக்கு முரண்படுது என்கிற வாதத்தை வச்சு மறுக்கக்கூடிய கூட்டமும் உருவாகி இருக்குது. அந்த கூட்டத்தில் செல்லக்கூடிய இளைஞர்களும் இருக்கிறார்கள். அந்த கூட்டத்தை வழிநடத்தக்கூடியவர்கள் பெரிய பேச்சாளர்களாக சிறப்பான முறையில் மக்கள் விரும்புகிற விதத்தில் பேசக்கூடியவர்களாக இருந்ததுனால அந்த ரசனையிலேயே இவர்கள் சொல்லக்கூடிய கருத்து எவ்வளோ பெரிய ஆபத்தானது என்பதை உணராமல் மார்க்க விஷயத்தில் இவ்வளோ பெரிய, அதாவது இது வழி வழியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலிருந்து இன்றைக்கு வரை சொல்லப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஆதாரபூர்வமான முஸ்லிம்கள் நம்பி இருக்கக்கூடிய அந்த ஹதீஸை அலட்சியப்படுத்தி கேலி செய்து மறுக்கிறார்கள். அதையெல்லாம் உணராமல் இந்த பேச்சாளர் இவர் அறிவாளி என்பதற்காக அவர் மூலமாக கவரப்பட்டதன் காரணமாக அவருக்கு பின்னால் போகிறாங்க. ஆக நாம் எல்லா நிலையிலும் எல்லா சூழ்நிலையிலும் நாம் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். முக்கியமாக மார்க்கத்திலே ஒரு கருத்து சொல்லப்படுகிறது என்று சொன்னால் அந்த கருத்தை ஏற்றுக்கணும்னு அப்படிங்கிற விஷயத்திலேயோ அல்லது மறுக்கணும் அப்படிங்கிற விஷயத்திலேயோ நாம் நிதானத்தை கையாள வேண்டும். நாம் நிதானமாக யோசித்து பார்த்து ஆய்வு செய்து குர்ஆன் ஹதீஸை எடுத்து படித்து பார்த்து தான் நாம் ஒரு முடிவுக்கு வர வேண்டுமே தவிர நமக்கு பிடித்தமானவர் நம்முடைய தலைவர் சொல்லிவிட்டார் என்பதற்காக இது சரியாகத்தான் இருக்கும் என்கிற எண்ணத்தில் ஒரு தவறான கருத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை இந்த நிதானத்தை இழப்பதால் ஏற்படுகிறது. ஆக இளைஞர்கள், மார்க்கப்பட்டுள்ள இளைஞர்கள் இந்த விஷயத்தில் நிதானத்தை கையாள வேண்டும். எல்லாம் அல்லாஹு தாலா எல்லா நிலையிலும் நிதானத்தை கையாண்டு கை கொண்டு அவனுடைய மார்க்கத்தின் வழிமுறையை சரியான முறையில் பின்பற்றி நடக்கக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி வைப்பானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
நமது ஜம்மியத்து அஹ்லில் குர்ஆன் வல்லதை சார்பாக இன்ஷா அல்லாஹ் ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருச்சியில் வைத்து JYM YOUTHCON 2024 ஒருநாள் மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் போதை பழக்கம், தவறான நட்பு, ஓரினச் சேர்க்கை, மன அழுத்தம் இது போன்ற ஃபித்னாக்களிலிருந்து நம் உள்ளத்தையும் நம் ஈமானையும் பாதுகாத்துக் கொள்வதற்கு மாணவர்கள் அனைவரும் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள ஸ்கிரீனில் தெரியக்கூடிய பார்கோடை ஸ்கேன் செய்து ரிஜிஸ்டர் செய்து கொள்ளவும்.